ஃப்ரெண்ட்ஸ், 38 மாவட்ட வாரியாக வந்து சுகாதார நிலையங்களில் வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தமாக ஒரு 21 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 25,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். மொத்தமாக ஒரு 21 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 24 மார்ச்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு 38 மாவட்ட வாரியாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டிஹெச்எஸ் துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு வந்து சுகாதாரத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா இப்போ மதுரை மாவட்டத்துக்கு வந்து கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து விட்டுருந்தாங்க. இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நிறைய மாவட்டத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது உங்களுக்கு செங்கல்பட்டுக்கு வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் சேலம் வந்திருக்கு, திருப்பூர் வந்திருக்கு, அரியலூர், கோயம்புத்தூர், இந்த மாதிரி வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து திருநெல்வேலி, காஞ்சிபுரம், இந்த மாதிரி வந்து 38 மாவட்ட வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரே ஒரு மாவட்டம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். மதுரை மாவட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட ஃபோட்டோலேருந்து, ஸோ உங்களோட நேமு, உங்களோட தந்தை பேர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஆதார் எண், இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இதில் இணைச்சிக்கோங்க. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய சான்றிதழ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே இணைச்சி நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா அஞ்சல் மூலமாகவும் நீங்கள் வந்து அனுப்பலாம். அப்படி இல்லைனா மின்னஞ்சல், அதாவது நீங்கள் வந்து இமெயில் வழியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. So last date of application வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 24 மார்ச்குள்ளார நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தமாக வந்து உங்களுக்கு ஒரு 21 டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. மதுரை மாவட்டத்துக்கான அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லேயோ இல்லைனா தபால் மூலமாக இல்லைனா மின்னஞ்சல், ஸோ நீங்கள் வந்து இமெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. அந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 21 டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் குடும்ப நல ஆலோசகர் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 40 வயசு வரைக்கும் எலிஜிபிள். கல்வி தகுதினா நீங்கள் மாஸ்டர்லாம் பேச்சுலர் டிகிரியில் வந்து சோசியல் ஒர்க்கோ, பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனோ, சைக்காலஜியோ, சோசியாலஜியோ, ஹோம் சயின்ஸோ, ஹாஸ்பிட்டல் அண்ட் ஹெல்த் மேனேஜ்மெண்ட்டோ இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 20,000 ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். அடுத்து உதவியாளர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு தினக்கூலி அடிப்படையில் வந்து உங்களுக்கு 612 ரூபா வந்து சேலரி வந்து வரும். அடுத்து ஊர்தி ஓட்டுநர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஸோ 12th முடிச்சுட்டு நீங்கள் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கு வந்து வச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 708 ரூபா வந்து உங்களுக்கான சேலரி. அடுத்து வந்து பாருங்கள் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், இதுக்கு 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே நீங்கள் 12th முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நீங்கள் முடிச்சிங்க அப்ளை பண்ணிக்கலாம். டைப்பிங் ஸ்பீடுமே 40 வேர்ட்ஸ் பர் மினிட்ல வந்து உங்களுக்கு டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும். லோக்கல் லாங்குவேஜுமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 13,500 ரூபாய் சேலரி. ஸோ அதுக்கடுத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்குலாம் 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் 8th முடிச்சிருக்கணும். நல்ல ஒரு உடற் தகுதியோடு நீங்கள் வந்து இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 8,500 ரூபாய் சேலரி.
அதுக்கடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏஎன்எம் கேட்டகரி, இதுக்கு 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே வந்து நீங்கள் ஆக்சிலரி நர்ஸ் மிட்வைஃப் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீமேல் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 14,000 ரூபாய் வந்து சேலரி. அதுக்கடுத்து உங்களுக்கு லேப் டெக்னீஷியன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் 12th வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் லேப் டெக்னாலஜிக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 13,000 ரூபாய் சேலரி. அடுத்து ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள். ஸோ டிப்ளமோவில் வந்து நீங்கள் ஃபார்மசி இல்லைனா பேச்சுலர் டிகிரியில் ஃபார்மசி, மாஸ்டர் டிகிரியில் ஃபார்மசி முடிச்சவங்க கூட அப்ளை பண்ணிக்கலாம். 15,000 ரூபாய் சேலரி. ஸோ பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு வந்து பாருங்கள், 8th pass பண்ணியிருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 8,500 ரூபாய் சேலரி. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரி, ஸ்டாஃப் நர்ஸு, அதுக்கப்புறம் ஹெல்த் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கான குவாலிஃபிகேஷன், சேலரி எல்லாமே வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எந்த கேட்டகரிக்கு நீங்கள் விருப்பம் இருக்கோ அதுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக வந்து ஒரு 21 டைப்பில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது எப்படி செக் பண்ணுற மாதிரி இருக்குன்னா tndistricts.nic.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. எல்லா மாவட்டமோட லிஸ்ட்டுமே வந்து வரும். அதில் நீங்கள் போய் ஸோ அதில் ரெக்யூர்மெண்ட்னு இருக்கும். அந்த நோட்டீஸஸுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மாவட்டத்துக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். 24 மார்ச் வந்து பார்த்தோன்னா இந்த பர்டிகுலராக அந்த மதுரை மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷனுக்கான லாஸ்ட் டேட்டு 24 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.